Welcome to Agilan Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா paruppupoli. Paruppupoli செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு அரை கிலோ எடுத்திருக்கேன், குண்டு வெல்லம் அரை கிலோ எடுத்திருக்கேன், ஏலக்காய் எடுத்திருக்கேன், மைதா மாவு எடுத்திருக்கேன். அது இந்த கப்பில் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நான் கடலைப்பருப்பு வந்து எடுத்துட்டேன். நான் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு ஆஃப் பண்ணிடுறேன். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா பருப்பு குழஞ்சிரும். இங்கே பாருங்க, விசில் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து தண்ணியை வடிச்சிடலாம். இங்கே பாருங்க, தண்ணியை வடிச்சிட்டேன். இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நாம் வந்து குண்டு வெல்லத்தையும் பருப்பையும் போட்டு அரைச்சிடலாம். ஆறட்டும், ஆறட்டும்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பருப்பு நல்லா சூடாக வந்து ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பருப்பு இருக்கணும். நாம் இப்போ வந்து மிக்சியில் வந்து பருப்பை போட்டுக்கலாம். குண்டு வெல்லத்தை நான் வந்து சீவி எடுத்திருக்கேன் நைஃப்பில். இப்போ குண்டு வெல்லத்தை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வாசத்துக்கு வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப சுத்த விட்டீங்கன்னா உங்களுக்கு குண்டு வெல்லம் போடுறதுனால கூழ் மாதிரி ஆயிரும். இதே மாதிரி மீதி இருக்கிற கடலை பருப்பையும் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் எல்லாமே வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். எல்லாமே வந்து நல்லா வந்து போட்டு பிசைஞ்சு விடுங்க. கடலைப்பருப்பு, குண்டு வெல்லம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்க. இங்கே பாருங்க, மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சும் வந்து உள்ளே வந்து கொஞ்சமாக வந்து ஸ்டஃபிங் வச்சு போலி செய்வாங்க. கடையில் அப்படி தான் தருவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து எப்படி செய்யலாம்னா, இதிலே வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த மாதிரி மீடியம் பதத்தில் கெட்டியாக இருக்கா, இந்த மாதிரி கெட்டியாக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பூரணத்தை வந்து எடுத்துக்கோங்க. பூரணத்தை எடுத்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க, பால் மாதிரி. அதை வந்து நல்லா வந்து தட்டி விடுங்க. இந்த சைஸில் தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டு நம்ம பண்ணி வச்ச மைதா மாவில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. அந்த பூரணத்தை நல்லா டிப் பண்ணி டபுள் சைடும் நல்லா டிப் ஆகிருக்கணும். தோசைக்கல் வந்து சூடாயிருச்சு. இப்போ நான் வந்து தோசைக்கல்லை வந்து எடுத்து வைக்க போகிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிற ஸ்டஃபிங்ஸையும் வந்து நம்ம இந்த மாதிரி தட்டி நல்லா டிப் பண்ணி நீங்கள் வந்து தோசைக்கல்லை போட்டு எடுத்துடுங்க.
நான் எல்லாமே தோசைக்கல்லில் போட்டுட்டேன். இப்போ நான் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ நான் வந்து இட்லி மூடி எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இட்லி மூடி வச்சு க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரம் வந்து குக் ஆயிரும். இங்கே பாருங்கள், குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்குது இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே திருப்பி போட்டுட்டேன். இப்போ வந்து மறுபடியும் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இது எல்லாமே குக் ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
சுவையான பருப்பு போளி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிப்பியில் மீட் பண்ணலாம். Bye bye.